உலகத்திலேயே அதிக விலைக்கு விற்பனையாகக்கூடிய ஒரு ஸ்பைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா saffron, குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து காஷ்மீர் பகுதியில் தான் கிடைக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கி கண்ட்ரோல்டு டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய எந்த இடத்துலையும் குங்குமப்பூ வளர்க்க முடியும் அப்படின்றத வந்து நிறைய விவசாயிகள் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக கொடைக்கானல் பக்கம், மூணாறு பக்கம்லாம் வந்து இயற்கையாகவே அந்த இடத்துல காஷ்மீரில் குங்குமப்பூ விளையிற இடத்துல என்ன டெம்பரேச்சர் நிலவுதோ அதே மாதிரி டெம்பரேச்சர் நிலவுது. அந்த பகுதிகளில் வந்து விளைநிலங்களில் குங்குமப்பூ வந்து வளர்க்குறாங்க. இதை பற்றி முன்னாடியே நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ அதையும் தாண்டி இயற்கையாக விளையக்கூடிய குங்குமப்பூ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சீசனில் கிடைக்கும். கண்ட்ரோல்டு டெம்பரேச்சரில் நாம் வந்து குங்குமப்பூ வந்து ஹைட்ரோபோனிக் முறையில் வளர்த்தோம் அப்படின்னா வருஷம் முழுவதும் அறுவடை பண்ணலாம். ரெண்டாவது, இதுக்கான தேவை உள்நாட்டிலையும் இருக்குது, வெளிநாட்டிலையும் இருக்குது. அதனால் நல்ல லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு நிலைமை வந்திருக்குது. குறிப்பாக இந்தியாவில் குங்குமப்பூவோட தேவை வந்து பெரிய அளவில் இருக்குது. அந்த தேவையில் முப்பது சதவீதம் தான் நாம் பூர்த்தி பண்ணுறோம். பேலன்ஸ் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஈரான்லேருந்து நாம் இம்போர்ட் தான் பண்ணுறோம். இந்தியாவில் இவ்வளவு பெரிய தேவை இருக்குது அப்படிங்கும்போது உலக அளவில் இதனோட தேவை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நாடுகள் மட்டுமே வந்து குங்குமப்பூவை வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நாம் குங்குமப்பூ கல்டிவேஷன் பண்ணோம் அப்படின்னா இந்தியாவிலையும் விற்கலாம், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியும் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டு யூனிட்டை தயார் பண்ணுறதுக்கான செலவு எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தா ஒரு நாலுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா செலவாகும். அது எப்படி நாம் அந்த கண்ட்ரோல்டு யூனிட்டை வந்து உருவாக்குறது, எங்கே உருவாக்குறதுன்னு சொல்லி பார்த்தா குறைஞ்சது ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து தேவை. அதுக்கு நாம் தனியாக ஒரு ரூமை வீட்டிலே இடம் இருந்தது அப்படின்னா அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கண்டெய்னர், இப்போ ஷிப்பிங் கண்டெய்னர்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கண்டெய்னரை வந்து வாங்கி அதில் வந்து நாம் இந்த யூனிட்டை வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ நொய்டாவில் ஒருத்தர் வந்து ரிட்டையர்டு ஆனதுக்கப்புறம் ஹைட்ரோபோனிக் முறையில் குங்குமப்பூ வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டி யூடியூப்பில் வந்திருக்குது, ஆர்டிக்கலாகவும் வந்திருக்குது, நீங்கள் கூட படிச்சிருக்கலாம். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மூன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார். இந்த குங்குமப்பூ வளர்க்கறதுல மட்டுமே வந்து மூன்றரை லட்ச ரூபா அவர் சம்பாதிக்க சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. இப்போது இந்த மாதிரியான ஒரு யூனிட்டை செட்டப் பண்ணுறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு நாலு டு அஞ்சு லட்ச ரூபா வந்து செலவாகும். அதுக்கடுத்து விதை வந்து நமக்கு முக்கியம். இந்த விதை பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீர்லேருந்து வாங்கணும். அது ஒரு ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்ச ரூபா கிட்ட நாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தவிர்க்க முடியாதது. இதையும் தாண்டி நாம் இதுக்கான ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் எடுத்துக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நானும் கூட எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக ட்ரைனிங் கொடுக்கேன், இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக ட்ரைனிங் கொடுக்குறேன். ட்ரைனிங் கொடுத்தேன் அப்படின்னா ஒன்ஸ் என்கிட்ட ட்ரைனிங் எடுத்தாங்க அப்படின்னா அவங்க ஃப்யூச்சரில் எப்போ வேணாலும் எந்த டவுட்னாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு அஷூரன்ஸை வந்து நான் ட்ரைனிங்லேயே கொடுக்குறேன். இது என்கிட்ட ட்ரைனிங் எடுத்து எல்லாருக்குமே தெரியும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ட்ரைனிங் எடுத்தவர் கூட இப்போவும் எனக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது சந்தேகம்னா கேட்டுக்கிறாரு. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் என்கிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்களாம் வந்து வெளிநாட்டில் வந்து பிரான்ச் போடுற அளவுக்குலாம் க்ரோ ஆகியிருக்காங்க. ஸோ இந்த சப்போர்ட் அப்படின்றது என்கிட்ட எப்போவுமே இருக்கும். இதே மாதிரி ஒரு ட்ரெயினரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நாம் அதை வந்து வளர்க்கும் போது நமக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நம்ம சந்தேகத்தை கேட்டு தெளிவு பெறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ட்ரெயினர் கண்டுபிடிக்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான சேலஞ்ச். இப்போ நொய்டாவில் ஒருத்தர் அந்த மாதிரி வளர்க்குறாருன்னு சொன்னேன். அந்த ஆர்டிக்கிளில் வந்து அவரே கூட ட்ரைனிங் கொடுக்கதாகவும் கிட்டத்தட்ட முந்நூறு பேர்கிட்ட ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னும், ரெண்டு நாள் ட்ரைனிங்க்கு பன்னெண்டாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னும் அந்த ஆர்டிக்கிள் எழுதியிருந்தது. அது பழைய ஆர்டிக்கிள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆன ஆர்டிக்கிள். இப்போ வந்து என்ன ப்ரைஸ் வச்சுருக்காருன்னு தெரில எனக்கு. ஸோ அவரை நான் ரெக்கமெண்ட் பண்ணல உங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரைனிங் கொடுக்காங்க. அதை நீங்கள் கூகுள் பண்ணாலே உங்களுக்கு நிறைய தெரியும். உடுமியில் கூட உங்களுக்கு சஃப்ரான் எப்படி வளர்க்குது அப்படின்ற ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமே இருக்குது, ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கவங்க லிஸ்ட்லாம் எடுத்து அவங்கக்கிட்ட டைரெக்டாகவோ அல்லது ஃபோன் மூலியமாகவோ பேசி இந்தந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறீங்க, எனக்கு வந்து ட்ரைனிங்க்கு அப்புறம் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க, ஏற்கனவே ட்ரைனிங் எடுத்தவங்களோட டீட்டெயில் கொடுங்க, நான் அவங்ககிட்டையும் பேசிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரைனிங் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சாயிரரூவா கொடுத்து நம்ம ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணும்போது ஒரு ரெண்டு நாள் கோர்ஸுக்கு இந்த மாதிரி கேட்டு அஷூரன்ஸ் வாங்கிட்டு அவங்க அவரோட ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை ஏதோ ஒன்று ஒரு ஒரு செட்டப் வச்சுருக்கிறா, இல்லை ஃபோன் பண்ணால் கூட ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுற மாதிரி இருந்தார் அப்படின்னா அவங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்து இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். இதில் இந்த ஏழு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எப்படி விற்பனை வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். இன்றைக்கி ஹோல்சேல் மார்க்கெட்டில் குங்குமப்பூ வந்து விற்பனை பண்ணும்போது இந்தியாவில் ரெண்டரை லட்ச ரூபா ஒரு கிலோவுக்கு போயிட்டுருக்குது. அதே இது ரீட்டைல் மார்க்கெட்டில் விற்பனை பண்ணீங்க அப்படின்னா மூன்றரை லட்ச ரூபா கிடைக்கும். EXPORT பண்ணீங்க அப்படின்னா ஆறு லட்ச ரூபா கிடைக்கும். கிட்டத்தட்ட போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரே கல்டிவேஷனில் வந்து எடுத்துடலாம். அதுவும் ஒரு கிலோ கல்டிவேட் பண்ணால் கூட நாம் வந்து அதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கண்ட்ரோல்டு டெம்பரேச்சர் குங்குமப்பூ வளர்ப்பு மற்றும் அதனோட ஏற்றுமதி அப்படின்றது யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்கும். ஆனால் இதில் முக்கியமானது நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு நல்ல ட்ரெயினர் வந்து உங்களுக்கு வேணும். உடனே நீங்களே ஒரு நல்ல ட்ரெயினர் சொல்லுங்கன்னு என்கிட்ட கேட்காதீங்க. நான் இந்த பிஸ்னஸில் இல்லை, நான் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. நான் சொன்ன மாதிரி ஆஃப்டர் ட்ரைனிங் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு நல்ல ட்ரெயினரை கண்டுபிடிங்க. ஃபீஸ் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இல்லை ஐயாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, நாம் இன்வெஸ்ட் பண்ணுற காசை ப்ராப்பராக எடுக்கிற மாதிரி இந்த பிஸ்னஸை லாங் டேர்முக்கு பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து இருந்தது அப்படின்னா தாராளமாக அவரை நம்பி நாம் பணம் கொடுத்து ஒரு ட்ரைனிங் வந்து எடுத்துக்கலாம். அதில் தப்பு இல்லை. நொய்டா மாதிரியான இடமா இருந்தால் கூட, அதான் நார்த்தில் தான் நிறைய பேர் இதெல்லாம் பண்ணுறாங்க. அங்கே ட்ராவல் பண்ணி போய் உட்காந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரைனிங் எடுத்தால் கூட பரவாயில்ல. அந்த காசெல்லாம் வந்து நாம் ஒரே ஒரு கிலோ கல்டிவேஷனில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சவங்க இதை ஒரு நல்ல பிஸ்னஸாக செய்கிறதுக்கு யோசிக்கலாம். நம்ம இப்போ வந்து கொடைக்கானலில் மட்டும்தான் பண்ண முடியும், இல்லை மூணாறில் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றத தாண்டி வேலூர்லேயும் சிவகாசிலையும் கூட இதை வந்து பண்ண முடியும். ஏன்னா டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் டெம்பரேச்சர் தான் நமக்கு வேணும். ஸோ வெளியில் என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்றது ஒரு பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி கண்ட்ரோல் டெம்பரேச்சர் இருந்ததுன்னா அதுக்கான இபி பில் எவ்வளோ ஆகும் அப்படின்றது கூட அவர் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு டு ஐயாயிரம் ரூபா ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ மாதம் இந்த மாதிரி ஒரு சாரி ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபா இபிக்கு செலவு பண்ணுறது வந்து பிரச்சனை கிடையாது. இன்றைக்கெலாம் வந்து சம்மர் டயத்தில் பல வீடுகளில் ரெண்டு ஏசி ஓடுது, அவங்களுக்கே வந்து கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு வந்து பில்லு வந்து வந்துடுது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சவங்க இந்த பிஸ்னஸை வந்து கையில் எடுக்கலாம். இந்தியாலையும் சேல் பண்ண வாய்ப்பு இருக்குது, EXPORT பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. போட்ட முதலீடை மிக விரைவில் திருப்பி எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.